So hi guys, welcome to Trendy Troop YouTube channel. So இன்றைக்கி அஞ்சாவது டாஸ்கில் கானா வினோத் தான் மொதல் இடத்த தட்டி தூக்கியிருக்காராம். ஸோ அதை பற்றி அந்த டாஸ்க் எப்படி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் like, share and comment subscribe பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த T T F six round என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா killer coin. So killer coin கடந்த சீசன்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த டாஸ்க் ஆனாலே நிறைய சண்டை வரும். ஆனால் இந்த கில்லர் காயின் இந்த சீசன் டாஸ்க் ஆடும்போது சண்டை வரல. அதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? டீம் பிளே போட்டிருக்காரு. முக்கியமாக யார் டீம் பிளே போட்டிருப்பாங்க? நம்ம விக்கல் விக்ரம் தான் போட்டிருப்பாரு. ஓகே, ஸோ சின்ன கேம் ரீகேப் மட்டும் பார்க்கலாம். ஒரு ஜாக்கெட் கொடுத்துருப்பாங்க, ஒரு காயின் இருக்கும். ஒருத்தங்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறதோ இல்லை உள்ளேருந்து எடுத்து யார் மேலே ஓட்டுவாங்க. பஸ்ஸர் அடிக்கிறதுக்குள்ளே அவர் மேலே டபுள் டேப் போட்டிருப்பாங்க. ஸோ பஸ்ஸர் அடிக்கிறதுக்குள்ளே அவர் காயின் கிட்ட, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என் கிட்ட தான் கீழே காயின் இருக்குது. பஸ்ஸர் அடிக்குள்ளே நான் வேறு யார்கிட்டையும் கொடுக்கலன்னா நான் அவுட்டு. ஸோ நான் வேறு ஒரு பாக்ஸ் இருக்கும், அது உள்ளே போய் கொடுத்துருவேன். ஸோ பஸ் அடிக்கும் போது என்னோட நான் வச்ச ஆப் ஆப்போனன்ட் வச்சுருந்தாருன்னா அவர் அவுட்டு. ஸோ அவர் போயிடுவார். ஸோ அவருக்கு முதல் பாயிண்ட். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேம் வந்து போகும். இப்போ என்னன்னா இதில் நம்ம விக்கல்ஸ் தான் உங்களுக்கே தெரியுமே, கேம் அவ்வளோ கூட ஆட மாட்டார். ஆனால் ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளான்லாம் சூப்பராகவே போடுவார். ஸோ அது மாதிரி என்ன ஆயிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் போட்டு சபரியே மொதல் வேலை போயிருக்கோம். ஸோ சபரிக்கு ஒரு பாயிண்ட், கமருதீனுக்கு ரெண்டு பாயிண்ட், பார்வதிக்கு மூணு பாயிண்ட். எப்படி தெரியுதா? ஹையில் இருக்கிறவங்களாம் உடனே வந்தாரா? இந்த நட இந்த விஷயம் நடந்திருக்கு. அப்புறம் யார் வின்னரு? இந்த கேமோட வின்னர் கானா வினோத். ஏன்னு உங்களுக்கே தெரியும், அவர் தான் பாயிண்ட்ஸ் டேபிளில் கம்மியாக இருக்கார். அதனால தான் இவங்கெல்லாம் ஜெயிக்க வச்சிருக்காங்க. பட் என்ன தான் இருந்தாலும் இன்றைய நாளோட முடிவுலையும் சபரி தான் லீடில் இருக்காராம். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான உங்களை சந்திக்கும் வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ட்ரெண்டி டியூப் வெப்சைட். பாய். அப்புறம் மறக்காமல் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ஹாப்பி நியூ இயர். ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் சந்தோஷமாக அமையட்டும் என்று வாழ்த்துக்கள்.